அவளே பேசியிருக்கிற அந்த அற்புதமான ஆடியோ இப்போ நீங்கள் கேளுங்கோ, என்ஜாய் பண்ணுவேள்.
ஓம் சாய்ராம். ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்தி. அனைவருக்கும் நமஸ்காரம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஜோதி சாய்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சுந்தர் சாய் வந்து அவாத்த ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா சித்தமங்களா ஸ்தோத்திரம் சொன்னதோ இல்லாட்டா அதுக்கப்புறம் அவா பேசுனது எதுவுமே நான் அந்த வீடியோ அது வரைக்கும் நான் பார்க்கல. நேற்று ராத்திரி தான் நான் முதல் முதல்ல இந்த வீடியோவை ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணி பார்க்கறதுலேயே நான் பாதியில் தூங்கி போயிட்டேன் போல இருக்குது. எனக்கு என் மைண்டில் நின்னது மாத்திரம் இதுதான், சித்தமங்களா ஸ்தோத்திரம், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, பத்மாவதியோட பெருமாள் காட்சி கொடுத்தாருங்கிறது மாத்திரம் என் மைண்டில் இருக்குது. நான் அப்படியே தூங்கி போயிட்டேன். அடுத்த நாள் காத்தால எழுந்துக்கும் போது எனக்கு அதை சொல்லுவா இல்லையா, சில சமயம் நம்ம தூங்கும்போது சில விஷயங்களை பார்த்தோன்னா அது அப்படியே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிடும்னு சொல்லுவாள்ல, இந்த மாதிரி இது ஏதோ என் சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிருக்கு போல இருக்குது. And subconscious mind is connected to super conscious மைண்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் காத்தால எழுந்து என்னோட யூஷுவல் ரொட்டீன் ஒர்க் பண்ணும்போது என் மைண்டில் இதே ஓடின்னு இருந்தது, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, பத்மாவதி தாயார், இதுவே இதே எனக்கு ஓடின்னு இருக்கு. என்னமோ ஃபார் சம் ரீசன் எனக்கு திருப்பி திருப்பி ஸ்ரீபாத வல்லபாவோட சமாதியை பற்றி துவாதசியை பற்றியே ஞாபகம் வந்துட்டுருக்கு. எனக்கு எப்படியோ இந்த கன்ஃபியூஷனில் நான் வந்து செவன்டீன்த் அக்டோபர் துவாதசிங்கிற மாதிரி எனக்கே தோணி போயிடுது. ஃபோன் பண்ணி நம்ம சொல்லலாம் இது அவா கிட்டக்க, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா கணேச சதுர்த்தி அன்றைக்கே அவர் அவதாரம் பண்ணின ஒரு மகான், அதே மாதிரி நான் என்ன அறியாமல் உங்களுக்கு அந்த பிள்ளையாருக்கு அந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் சாய்ராம். அதே மாதிரி துவாதசி அன்னைக்கு அவர் மகாசமாதி ஆனாருங்கிறது எனக்கு தெரியுமே தவிர எந்த மாதத்து துவாதசியில் எனக்கு ஞாபகம் இல்லை. இதே மாதிரி கரெக்டாக துவாதசியில் அமைஞ்சிருக்கு பாருங்க, நீங்கள் பண்ணுற ஹோமம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட அதே அன்னைக்கு வந்திருக்கு பாருங்க, இது ரொம்ப பெரிய கோயின்சிடன்ஸாக எனக்கு தோன்றுது அப்படின்னு சொன்னேன் அவா கிட்டக்க. இல்லை சாய்ராம், ஏகாதசினா அதுன்னு நீங்கள் துவாதசின்னு சொல்கிறேன்னு அவள் கேட்டாங்க கிட்டக்க. அதோடு நாங்கள் வேறு ஏதோ பேசினோம், போயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அவாவா எங்கள் வேலையில் பிஸி ஆகிட்டோம். எல்லா வேலையும் நான் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஏன் நமக்கு இந்த திருப்பி திருப்பி ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா துவாதசி மகாசமாதி இதே நமக்கு ஏன் மைண்டில் இப்படி ஓடி இருக்குன்னு எனக்கு தோணாமல் நான் வந்து நெட் எடு இதை எடுத்து பார்த்தேன். மொபைலில் அவரோட இது என் என்னைக்கு வருது, அவர் என்னைக்கு கா சமாதியானால பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவள் என்னைக்கு அந்த ஹோமத்தை வச்சிருக்காளோ, ஆயுஷ் ஹோமத்தை வச்சிருக்காளோ செவன்டீன்த் அக்டோபர் அன்னைக்கே தான் அவரோட மகாசமாதி டே. அது வந்து துவாதசின்னு போட்டிருக்கு. ஆனால் நம்மளோட பஞ்சாங்கத்துலலாம் ஏகாதசி தான் போட்டிருக்கு. அது துவாதசி, அது வந்து குரு துவாதசின்னு பேர். இன்னொன்று வந்து கோவத்ச துவாதசின்னு அதுக்கு பேராம். அன்றைக்கி வந்து நந்தினிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப பெரிய விசேஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாகவும் அமைஞ்சிருக்கு. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு கன்ஃபியூஷன், ஏன் நம்ம பஞ்சாங்கத்தில் ஏகாதசி அங்கே அவள் துவாதசின்னு சொல்கிறா அப்படின்னு யோசிக்க யோசிக்க இன்னைக்கான தினமலரோட வார மலரில் இதுதான் எக்ஸ்பிளனேஷன். அதுக்கு முதல் நாள் பதினாறாம் தேதியே அங்கே ஏகாதசி முடிஞ்சு போயிடுது, ரமா ஏகாதசின்னு பேர். அது பதினாறாம் தேதி அங்கே துவாதசி, அது வந்து குரு துவாதசி, கோவத்ச துவாதசின்னு பேர். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட சித்தமங்களா ஸ்தோத்திரம் வந்து சுந்தர் சாயாவாத்தில் வந்து சொல்லறதுக்கும் அந்த பிள்ளையாரோட பூஜாவா பண்ணுறதுக்கும் ஹோமம் கரெக்டாக ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட மகாசமாதி டே அன்றைக்கே அமைஞ்சது. எங்கேருந்தோ இருக்கிற வார மலரில் நமக்கு கிடைக்கிறது.